லீவ் இருக்கு, முகூர்த்தத்துக்கு தான் கரெக்ட்.
போட வேண்டிய அவசியமே இல்லை. முடியாது தம்பி, பொண்ணு சும்மா போனாலும் போவாளே தவிர இந்த
ப்ராப்பர் ரீசனோ விட்னஸோ இல்லாம தான் யாரையும் கைது பண்றீங்க.
அடுத்து கெடுக்கிறவனோ அயோக்கியனோ ஊரே அடிச்சு வளையிற போறவன் சட்டைக்கு அறிவு
ஆற்றலும் வேணும். ஐ மீன்
கொண்டோன் வீர களம்பலகன்
இருந்து எஸ்பி ஆயிருக்கேன்னா கையில். ஆனா காலேஜுக்குள்ள இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் நடக்க கூடாது. இதை அடிச்சாலும் போகாது. நீ இந்த
வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போலீஸ் வேஷத்தில் தமிழில் நடித்த படங்கள் 17. இதில் 100 நாள் ஓடுன படங்கள் 10. இதில் வெள்ளி விழா ஓடுன படங்கள் 3. அந்த 3 படங்கள் தங்கப்பதக்கம், திரிசூலம், தீர்ப்பு. 2 படத்தில் சிஐடியா நடிச்சிருப்பார். அந்த படங்கள் தங்கச்சுரங்கம், வைரநெஞ்சம். சிவாஜி போலீஸ் ட்ரெஸ் போட்டு நடித்த படங்கள் 14. போலீஸ் வேஷமா தன்னை விட யாரும் இல்லைன்னு சொல்ல வச்சவர் நடிகர் திலகம். ஆனால் இந்த போலீஸ் வேஷத்தை தன்னோட 100வது படமான நவராத்திரி படத்துல தான் முதன் முறையா செஞ்சார் சிவாஜிங்கிறது ஆச்சரியம். நவராத்திரி படத்துல கூட 10 வேஷத்துல ஒரு வேஷமா தான் செஞ்சிருப்பார். அதுல கூட கடைசி ஒரே ஒரு சீனில் மட்டும்தான் போலீஸ் ட்ரெஸ்ஸோட வருவார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தங்கப்பதக்கம் படம் தான் போலீஸ் வேஷங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்குது. இந்த படம் கூட நாடகமா நடத்தப்பட்ட கதை தான். அப்படி நாடகமா நடந்த கதை தான் தங்கப்பதக்கம் சினிமாவா உருவாச்சு. பெஜவாடா பெப்புடி இந்த தெலுங்கு படத்திலையும் சிவாஜி போலீஸா நடிச்சிருப்பார். தமிழ்ல இந்த படம் சட்டம் ஒரு சக்கரம்னு வெளிவந்துச்சு. சிவாஜியோட கிருஷ்ணா நடித்த படம் இது. தெலுங்குல சூப்பர் ஹிட்டான படமும் கூட. ஸ்கூல் மாஸ்டர் இந்த படம் கன்னடம், ஹிந்தி, மலையாளம்னு 3 மொழியிலையும் வெளியான படம். இந்த படத்துல போலீஸா கௌரவ வேஷத்துல சிவாஜி நடிச்சிருப்பார். சிவாஜி கொஞ்ச நேரமே போலீஸா நடித்த படம் ரிஷிமூலம். போலீஸ் வேஷம் போட்டு அது ஃபேமிலி டிராமாவா மாறின கதையமைப்பை கொண்ட ஒரே படம் இதுதான். சிவாஜி போலீஸா நடிச்சு சண்டை காட்சி இல்லாத ஒரே ஒரு படமும் இதுதான். படம் முழுவதும் போலீஸ் கேரக்டர்னா அந்த போலீஸ் ஆபீசருக்கு குடும்பம் மனைவி இருக்கிறதும், அந்த மனைவி வீட்டுக்கு வர்ற போலீஸ்கிட்ட ஏன் லேட்டுன்னு கேட்கறதும், அதுக்கு பதிலாக போலீஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப முக்கியமான வேலை இருந்துச்சு அதுதான் லேட்டுன்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லறதும், பொண்டாட்டி கோபப்படுறதுமான இந்த சீன் இல்லாத போலீஸ் படங்க ரொம்ப கம்மி. இந்த கான்செப்டுக்கு முன்னோடியா இருந்தது தங்கப்பதக்கம். சிவாஜி KR Vijaya பேசுற காட்சி. எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் படம் தயாரித்தாலும் போலீஸ் குடும்பம் மனைவின்னு கதை இருந்தா இந்த சீனு மேக்சிமம் இருக்கும்.
அதுக்கு அடித்தளம் போட்ட படம் தான் தங்கப்பதக்கம். கே பாலாஜி தயாரித்த படங்கள்ல சிவாஜி 4 படத்துல போலீஸா நடிச்சிருப்பார். அந்த 4 படங்கள் ராஜா, என் மகன், தீர்ப்பு, விடுதலை. சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த தங்கப்பதக்கம், ரத்தபாசம், நீதியின் நிழல், திரிசூலம் ஆகிய 4 படங்களையும் சிவாஜி போலீஸா நடிச்சிருப்பார். சிவாஜியோட 171வது படம் தங்கப்பதக்கம். இதுக்கு அடுத்ததா 172வது படம் என் மகன். தொடர்ச்சியா வெளியான 2 படங்களையும் சிவாஜி போலீஸா நடிச்சிருப்பார். அதே மாதிரி 238வது படம் வெள்ளை ரோஜா, 239வது படமான திருப்பம். இந்த 2 படத்திலையும் சிவாஜிக்கு போலீஸ் கேரக்டர் தான். அதே மாதிரி சிவாஜியோட 225வது படம் தீர்ப்பு, 226வது படம் தியாகி. அடுத்தடுத்து வெளியான இந்த 2 படத்திலையும் போலீஸ் கேரக்டர் செஞ்சிருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி. நடிகர் திலகம், இளைய திலகம் 2 பேரும் போலீஸா நடித்த படம் 2, 1 திருப்பம், 2 நீதியின் நிழல். சிவாஜியோட 100வது படமான நவராத்திரி, 200வது படமான திரிசூலம், 225வது படமான தீர்ப்பு, 275வது படமான புதிய வானம். சிறப்பு நம்பர் வரிசையில் உருவான இந்த படங்கள் எல்லாம் சிவாஜி போலீஸா நடித்த படங்கள். ராஜா 26/1/1972, ரிஷிமூலம் 26/1/1980. இந்த 2 படங்களும் குடியரசு தின வெளியீடா வந்த படங்கள். சங்கிலி, நீதி நிழல், விடுதலை இந்த 3 படமும் தமிழ் புத்தாண்டுக்கு வெளியான படங்கள். நவராத்திரி, வைரநெஞ்சம், வெள்ளை ரோஜா இந்த 3 படங்களும் தீபாவளிக்கு வெளியான படங்கள். போலீஸ் ஏட்டு, inspector, DSP, superintendent of police அப்படின்னு பல பதவிகளில் சிவாஜி திரைப்படங்களை நடிச்சிருக்கார். சிவாஜி போலீஸா நடிச்சு வெளிநாட்டில் எடுத்த ஒரே படம் விடுதலை. படம் முழுவதும் இல்லைனாலும் படத்தோட கொஞ்சம் காட்சிகள் அமெரிக்காவில் படமாக்கப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி சிஐடி வேஷத்துல ஜேம்ஸ் பாண்டா நடித்த படம் தங்கச்சுரங்கம். இந்த படத்துல சிகரெட் பத்த வைக்கிறதுக்காக தீக்குச்சியை எடுத்து நடிகை பாரதியோட தோல்ல தீக்குச்சியை உரசி தீப்பற்ற வைப்பார் சிவாஜி. இந்த ஒரே ஒரு படத்துல ஒரே ஒரு சீனுல சிவாஜி பண்ணுனத பின்னால வந்த ஒரு முன்னணி நடிகர் பல படங்களை இந்த மாதிரி காட்சி வச்சு நடிச்சிருக்கார். சிவாஜி ரசிகர்களுக்கு மட்டுமில்ல, பெரும்பான்மையான ரசிகர்களுக்கு பிடிச்ச நல்ல உற்சாகமான விறுவிறுப்பான படம் அப்படின்னா அது ராஜா. சிவாஜி தான் வர்ற எல்லா காட்சியிலையும் பல பல ஸ்டைல்களை காட்டி எல்லோரையும் ரசிக்க வச்ச படம் இது. சங்கிலி, தீர்ப்பு, தியாகி இந்த 3 படங்களுமே சிவாஜி போலீஸா நடிச்சு ஒரே வருஷத்துல வந்த படங்கள். வருஷம் 1982. நடிகர் திலகம் சிவாஜி போலீஸா நடித்த எந்த படத்திலையும் ஒரு படத்துல நடித்த நடிப்போட சாயலை இன்னொரு படத்துல காட்டி நடிச்சிருக்க மாட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போலீஸா நடிச்சு வெளிவந்த படங்களோட விவரத்தை இப்ப பார்க்கலாம்.
1 நவராத்திரி வெளியான தேதி 3/11/1964. இது 100 நாள் ஓடி வெற்றி கண்ட படம். அடுத்ததா தங்கச்சுரங்கம் சிஐடியா நடித்த படம். வெளியான தேதி 28/3/1969. மூணாவதா ராஜா வெளியான தேதி 26/1/1972. கே பாலாஜி தயாரித்த படம். சூப்பர் ஹிட்டான படம். நாலாவதா தங்கப்பதக்கம் வெளியான தேதி 1/6/1974. சிவாஜி எஸ்பி சௌத்ரியா கலக்குன படம். வெள்ளி விழாவோடு வெற்றி கண்ட படம். அஞ்சாவதா என் மகன் வெளியான தேதி 21/8/1974. இதுவும் கே பாலாஜி தயாரித்த படம். 100 நாள் ஓடி வெற்றி கண்ட படம். ஆறாவதா வைரநெஞ்சம் சிவாஜி சிஐடியா நடித்த படம். வெளியான தேதி 2/11/75. ஸ்ரீதர் டைரக்ஷன் பண்ணின படம். ஏழாவதா திரிசூலம் வெளியான தேதி 27/1/1979. சிவாஜி 3 வேஷம் பண்ணியிருப்பார். அதுல ஒரு வேஷம் போலீஸ் கேரக்டர். ஆனால் இந்த படத்தில் போலீஸ் ட்ரெஸ் போட்டு சிவாஜி வர்ற மாதிரி சீனு இருக்காது. எட்டாவதா ரிஷிமூலம் வெளியான தேதி 26/1/1980. இதுவும் 100 நாள் ஓடி வெற்றி கண்ட படம். எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் வெளிவந்த படம். ஒன்பதாவது படம் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த ரத்தபாசம் வெளியான தேதி 14/6/80. பத்தாவது படம் சங்கிலி 14/4/82 வெளியாச்சு. இளையதிலகம் பிரபு இந்த படத்தில் தான் அறிமுகம் ஆனார். 11வது படம் தீர்ப்பு வெளியான தேதி 21/5/1982. கே பாலாஜி தயாரித்த படம். வெள்ளி விழாவோடு வெற்றி கண்ட படம். 12வது திரைப்படம் தியாகி வெளியான தேதி 3/9/1982. இந்த படம் வெளியானப்போ பல பிரச்சனைகள் இந்த படத்துக்கு வந்துச்சு. 13வது படம் வெள்ளை ரோஜா வெளியான தேதி 4/11/83. இந்த படத்தில் சிவாஜி 2 வேஷம் செஞ்சிருப்பார். ஒன்று ஃபாதராகவும் ரெண்டாவது போலீஸாகவும் நடிச்சிருப்பார். 14வது படம் திருப்பம் வெளியான தேதி 14/1/84. சிவாஜி பிரபு 2 பேரும் போலீஸாக நடித்த படம் இது. 15வது படம் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த நீதியின் நிழல் வெளியான தேதி 13/4/1985. 16வது படம் விடுதலை வெளியான தேதி 11/4/1986. கே பாலாஜி தயாரித்த படம் இது. 17வது படம் புதிய வானம். சத்யா மூவிஸில் சிவாஜி நடித்த ஒரே ஒரு படம் இது. வெளியான தேதி 10/12/1988. 100 நாள் ஓடி வெற்றி கண்ட படம் இது.